ஒரு மந்திரி ஆகி வந்தேன்னா நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு மந்திரி ஆகியிருக்கீங்க, இந்த மாவட்டத்துக்கு என்ன நன்மை செய்ய போறீங்கன்னு அர்த்தம். நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். இது தனிப்பட்ட மாவட்டத்துக்கு ஒன்றும் செய்ய முடியாது. எல்லா மாவட்டத்துக்கும் என்ன செய்யணுமோ அதுதான் நாங்கள் செய்ய முடியும். ஆகையினால இயக்கத்துக்கு பணியாற்றுவதற்காக நான் வந்திருக்கிறேன். ஒரு அமைச்சராக வருகிற பொழுது நீங்கள் கேட்கிற கேள்வி அதுதான் நியாயமான கேள்வி. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அது வந்ததுதான். ஆனால் இந்த மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள்.
கொஞ்சம் பின்னாடி
ஒன்று, நம்ம எல்லாம் பாதிக்கின்ற பாலாற்று பிரச்சனை. இந்த பிரச்சனையை இன்னும் அதனுடைய ஆழம் தெரியாமல் பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ வேத்தமங்கலம் ஏரி திறந்தால்தான் நமக்கு தண்ணி என்பதல்ல.
கரெக்டாக
காவேரி குண்டார் இணைப்பு என்று ஒன்று இருக்கிறது.
கீழேருந்து விட்டுக்கோ, இல்லாட்டி கீழேருந்து விட்டுக்கோ,
காவேரியில இருந்து
கீழேருந்து விட்டு எடு.
புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போய் கரம்பக்குடி தொகுதியிலே நுழைந்து அங்கிருந்து வருகிற ஒரு ஆற்றோடு இணைப்பது.
கீழேருந்து விடுன்னு கேமராவை.
கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆறுகளை கிராஸ் பண்ணணும்.
சரி விடு விடு, வேணா விட்டுரு, வேணா விட்டுரு, நான் எடுத்துக்கிறேன் விடு, வேணா விட்டுரு.
இவ்வளவு பேருக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு ஒரு திட்டத்தை கலைஞர் அவர்கள் துவக்கினார்கள்.
காவேரியில் நாயனூர் என்ற இடத்தில் ஒரு ஐந்தரை அடி உயரத்துக்கு ஒரு செக் டேம் கட்ட சொன்னார்கள். நூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயிலே அதை நான் கட்டி முடித்தேன். எங்கள் ஆட்சியும் முடிந்தது.
செல்வம் கை வருது.
பத்தாண்டுகளாக அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போவதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை இந்த ஆட்சி. இப்பொழுது நாங்கள் எப்படி எடுத்து போவது என்பதற்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கிறார்கள். அந்த கமிட்டி ரிப்போர்ட் வருவதற்கு முன்னால் அவர்கள் எதிர்கட்சி தலைவர்களாகி விடுவார்கள். ஆகையினால் கழகம் வந்துதான் இந்த வேலை செய்ய போகிறது. அதே போல் தாமிரபரணியில் மழை காலத்தில் அதிகமாக வருகிற தண்ணீரை கருமேனி ஆற்றோடு கொண்டு போய் கலப்பது. கருமேனி ஆறு கடலோரத்தில் இருப்பது. அங்கே திருநெல்வேலி நண்பர்கள் யாராவது இருந்தால் தெரியும். அந்த பகுதி அந்த பகுதியிலே பொன்னூர் பொன்முத்தலை ஆறு, முதலை ஆறு, புத்தந்தருவை, பொன் தருவைன்னு ரெண்டு பெரிய குளங்கள் இருக்கு.
யார் அவர் ப்ரெஸ் மீட் எடுக்கிறது? ப்ரெஸ் மீட் எடுக்கிறது யார் பாரு? முரளி யாருன்னு
ஆனால் ஒரு ஜான் நிலம் பாசனம் இல்லை.
யார் அவர் பாரு எடுக்கிறது? யார் அவர் எடுக்கிறவர்?
அதை ஏன் கட்டினார்கள் என்று கேட்டால், அதில் தண்ணீர் தேங்கினால் கடல் நீர் உள்ளே வராமல் மற்ற தண்ணீர் உப்பு தண்ணீராக மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு.
ஹலோ, என்ன விஷயம்? ஏன் எடுத்துன்னுக்குற? யார் நீ?
அதை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. கலைஞர் அவர்கள்தான் தாமிரபரணியில் இருக்கிற தண்ணீரை கொண்டு போய் அங்கு நிரப்ப சொன்னார்கள். நான் தான் கொண்டு போய் நிரப்பினேன். அங்கிருக்கிற கருமேனி ஆற்றோடு நிரப்பி எல்லா குளத்துக்கும் இந்த தண்ணீர் நிரப்ப சொன்னார்கள். அந்த திட்டத்துக்காக ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி திட்டப்பணிகளை ஆக்கி வேலையும் நாங்கள் பாதி நடத்தினோம். பத்தாண்டு காலத்தில் அந்த வேலை அப்படியே நின்று கொண்டிருக்கிறது. அதே போல் நம்முடைய சாத்தனூர் அணையிலிருந்து மிகையாக தண்ணீரை பாலாற்றிலே செய்யாற்றிலே கலக்க வேண்டும் என்ற திட்டம். நான் என்ன சொன்னேன் என்று சொன்னால் சொல்லுகின்றார், இப்படி ஒரு ஆற்று தண்ணீரை இன்னொரு ஆற்றிலே கொண்டு போய் விட்டு அதை ப பயன்படுத்துகிறோம். கிருஷ்ணா நதி தண்ணீரை சென்னைக்கு குடிநீராக்குகிறோம். எனவே காவேரியிலே மிகையாக இப்படி ஓடுகிற காலத்தில் வருகிற தண்ணீரை இந்த பாலாற்றிலே விட்டு பத்து செக் டேம் கட்டினால் இந்த தண்ணீர் நிற்கும், வருடத்துக்கு ஒரு தண்ணீர் ஊற்று போகும். இந்த திட்டத்தை நான் ஆரம்பிக்கிற பொழுது இருக்கிற பொழுதே செய்தேன். உங்களுக்கு தெரியும், கிருஷ்ணகிரி டேமில் இருந்து வடேதேலா ஏரி என்று ஒன்று இருக்கிறது. அது வரையிலே ஒரு கால்வாய் வெட்டி கொண்டு வந்தேன். வடேதேலா ஏரியை காக்கங்கரை ஏரியோடு கலக்க வேண்டும். காக்கங்கரை ஏரியிலிருந்து கொண்டு வந்து பாலாற்றில் விட வேண்டும். இந்த திட்டத்துக்கு முதலாக வடேதேலா ஏரி வரையிலே கால்வாய் வெட்டினேன். பிறகு ஆட்சி நின்று போய்விட்டது. ஆனால் இப்பொழுது இந்த முறை திமுக ஆட்சிக்கு வருகிற பொழுது முதல் திட்டமாக காவேரியில் இருக்கிற தண்ணீரை மிதகை காலத்தில் பாலாற்றிலே விட்டு பாலாற்றிலே அணைகளை கட்டி தேக்கி அந்த விவசாயத்துக்கு பெறுகிற காரியத்தை முதல்
ரைட் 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 ரைட்டில் வைனா ரிஃப்ளெக்ஷன்
கரெக்டாக இருக்கா?
காரியமாக, முக்கியமான காரியமாக செய்வேன் என்ற நம்பிக்கையை நான் உங்களுக்கு தர கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஃப்ரேம் வைஸ் இன்னும் ரைட்டில் போ.
சமீப காலமாக அதிமுக நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில வந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அழைப்புதல் இல்லைன்ற மாதிரி வேலூர்ல சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்ப அதிமுக அமைச்சர் நடத்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு அதிமுக அமைச்சருக்கு அழைப்புதல் இல்லைன்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு நான் என்ன எனக்கு ஒன்றும் அழைப்பில்லை. நான் சாயந்தரம் என்ன நம்ம முதலமைச்சர் அவர் சொல்றானே நம்ம உட்காந்துருக்கிறேன்.
ஃப்ரேமில் ஒரு சென்டராக வரணும்.
அப்புறம் மானம் கேட்ட கேட்டேன், ஏயா கூப்பிடலன்னா யாரையும் கூப்பிடலன்னு சொன்னாங்க.
பேசுகிறாருல்ல
அதனால தான் கொஞ்சம் இருக்கும் சொன்னேன்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் இருக்கு சார்.
சார், வரக்கூடிய தேர்தலை
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் எப்படி சார் இருக்கும்? சட்டமன்ற தேர்தல்
அதான் சட்டமன்றத்திலேயே ஒன்று சொல்லி சட்டமன்றத்திலேயே நேருக்கு நேர் முந்த நாள் சொன்னார் எங்கள் தலைவர், நீங்கள் செய்யுங்கள், செய்யாது விடுங்கள், அடுத்த முறை நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், அதை செய்வோம் என்று சொன்னார். அதைத்தான் பொதுக்குழுவிலே சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக சத்தியமாக ஆளுங்கட்சியாக வரும்.
இப்போ ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இவங்க சசிகலா வெளியே வராங்க, அதில் ஏதாவது திருப்புனை இருக்குமா சார் அவங்க?
சார் வரக்கூடிய
அது எனக்கு தெரியாது.
சார் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இரநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து திமுக நிற்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பரவலாக பரவி இருக்கு. அதே நேரத்தில் வந்து கூட்டணி கட்சியினர் வந்து நேற்று தொல் திருமாவளவன் வந்து இந்த மாதிரி நிற்க வச்சா எங்களுக்கு நெருக்கடி ஏற்படும்ன்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து?
இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லி இருக்கிறவன ஓட்டுற வேலையை பண்ணாதீங்கப்பா.